மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக சங்கீதம் 23ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். நேற்றைய நாளிலே நாம் பார்த்தோம், அவர் நம்மை நாளும் போஷிக்கிற தேவனாயிருக்கிறார். இன்றைய நாளின் மன்னாவின் தலைப்பு, கர்த்தர் நம் தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீராயிருக்கிறார். நம் தாகம் தீர்க்கிறவராயிருக்கிறார். நம் தாகம் தீர்க்கிறவராயிருக்கிறார். சமாரிய ஸ்திரீயிடத்திலே ஆண்டவர் அவளை தேடி வந்து தண்ணீர் கேட்கிறார். தண்ணீர் கேட்டு அவர்கள் சிறிது நேரம் உரையாடுகிறார்கள். அப்போது ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த தண்ணீரை குடிக்கிறவர்களுக்கு மீண்டும் தாகம் உண்டாகும். ஆனால் நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவர்களுக்கோ ஒரு நாளும் தாகம் உண்டாகாது என்று சொல்லி ஆண்டவர் இந்த சமாரியா ஸ்திரீயோடு சொன்னது மட்டுமல்ல, அந்த ஸ்திரீ சொல்லுகிறாள், அப்படியானால் எனக்கும் அந்த தண்ணீர் வேண்டும் என்று சொல்லி கேட்டபோது ஆண்டவர் மிக அன்போடு அவளிடத்தில் சொன்னார், உன் புருஷனை அழைத்துக் கொண்டு வா என்று சொன்னார். அப்பொழுது அவள் சொன்னாள், ஆண்டவரே எனக்கு புருஷன் இல்லை என்று சொன்னார். நீ சொல்வது சரிதான், உனக்கு 5 புருஷர்கள் இருந்தார்கள், இப்போது இருக்கிறவனும் உனக்கு புருஷன் அல்ல என்று சொல்லும் போது மெய் சிலிர்த்து போயிற்று. ஆண்டவரே, நீர் தீர்க்கதரிசி என்று காண்கிறேன் என்று சொல்லி சொன்னதோடு மட்டுமல்ல, இந்த சமாரியா பட்டணத்திற்கு சென்று, இதோ என்னுடைய எல்லா காரியங்களையும் ஒருவர் வந்து சொல்லுகிறார், அவர் யார் என்பதை வந்து பாருங்கள், அவர் மெசியாவோ என்கிறதை வந்து பாருங்கள் என்று சொல்லி ஜனங்களிடத்திலே சொல்லி, ஜனங்கள் அவரை வந்து பார்க்க, அவரை அந்த இடத்திற்கு அழைத்து செல்ல, அந்த ஸ்திரீயின் நிமித்தமாக அந்த சமாரியா ஒரு மாபெரும் எழுப்புதல் காணப்பட ஆண்டவர் இங்கே கிரியை செய்கிறார். பாருங்கள் எனக்கு அன்பானவர்களே, அவருடைய தாகமெல்லாம் தண்ணீர் தாகம் அல்ல.
அவர் ஆத்தும தாகம் உடையவராயிருக்கிறார். போஜன பதார்த்தங்களை வாங்கிக் கொண்டு வருவதற்கு சீடர்களை அனுப்பினார். ஆனாலும் சீடர்கள் அவரை போஜனம் பண்ண அழைக்கும் போது, பிதாவின் சித்தம் செய்வதே அது என்னுடைய போஜனமாய் இருக்கிறது என்று தன்னுடைய போஜனத்தை குறித்தும் தன்னுடைய தாகத்தை குறித்தும் ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். என்னை கேட்கிற அருமையான தேவச்சனமே, அவர் நமக்கு தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீராயிருக்கிறார். ஜீவ தண்ணீராயிருக்கிறார். ஏசாயா 55ஆம் அதிகாரத்திலே 1ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, தாகமாயிருக்கிறவர்களே என்னிடத்திலே வாருங்கள், பணமும் இன்றி விலையும் இன்றி நான் உங்களுக்கு கொடுக்கும் தண்ணீரை பருகிச் செல்லுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் நம்முடைய ஜனங்களை அன்புடன் அழைக்கிறார். நீங்க பணம் கொடுக்க வேண்டாம், விலை கொடுக்க வேண்டாம், எதுவும் கொடுக்காமலேயே என்னிடத்தில் இருக்கின்ற தண்ணீரை, ஜீவ தண்ணீரை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். கேட்கிற அருமையான தேவச்சனமே, அவர் நம் தாகத்தை தீர்க்கிறவராயிருக்கிறார். சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறான் 63ஆம் சங்கீதத்திலே 1ஆம் வசனத்திலே, தேவனே, நீர் என் தேவன், வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என்னுடைய ஆத்துமா தாகமாயிருக்கிறது என்று சொல்லி தன்னுடைய தாகத்தை அவர் வெளிப்படுத்துகிறார். மீண்டும் சொல்லுகிறான் அதே பக்தன் 42ஆம் சங்கீதத்திலே 1ஆம் வசனத்திலே, மான்கள் நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல என்னுடைய ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது என்று சொல்லி தன்னுடைய ஆத்தும தாகத்தை வெளிப்படுத்துகிறான். பாரு, என்னை கேட்கிற அருமையான தேவச்சனம், அவர் உங்களை தண்ணீர் அண்டைக்கு அழைத்து செல்லுகிறார். உங்களுடைய தாகத்தை தீர்க்கிறார். தாகம் தீர்க்கும் தண்ணீராயிருக்கிறார். ஏசாயா 44ஆம் அதிகாரத்திலே 3ஆம் வசனம் சொல்லுகிறது, தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தில் ஆறுகளையும் ஊற்றுவேன் என்று சொல்லுகிறார். ஆம், தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தில் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன்னுடைய சந்ததியின் மேல் என்னுடைய சமாதானத்தை, உன் சந்தானத்தின் மேல் என்னுடைய ஆவியையும் ஊற்றுவேன் என்று சொல்லுகிற ஆண்டவர் உங்களுக்கும் உம்முடைய ஆவியை ஊற்றி உங்களையும் மேன்மைப்படுத்த, உங்கள் மூலமாகவும் பலத்த கிரியைகளை செய்ய அவர் சித்தமாயிருக்கிறார். பிரியமானவர்களே, ஏன் நீங்களும் அவரை கிட்டி சேரக்கூடாது? அவரை வாஞ்சிக்க கூடாது? தாகத்தோடு ஏன் அவரிடத்தில் வரக்கூடாது? அவர் இலவசமாய் கொடுக்கும் தண்ணீரை நீங்கள் பெற்று உங்களுடைய ஆத்தும தாகத்தை போக்குங்கள்.
நாம் ஜெபம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே, எங்கள் தாகம் போக்க வாருமையா. மானை போல நாங்கள் கதறுகிறோம் ஆண்டவரே. வாஞ்சையோடு நாங்கள் உம்மை அழைக்கிறோம் ஆண்டவரே. தாகத்தை தீர்க்க வாரும் ஆண்டவரே. எங்களுடைய ஆத்தும தாகத்தை தீர்ப்பீராக. எங்கள் மேலுடைய வல்லமையை ஆண்டவரே பொழிந்தருள வேண்டும் என்று செபிக்கிறோம் ஆண்டவரே. இதுவரைக்கு இல்லாத ஒரு வல்லமையை எங்களுக்கு தந்து ஆண்டவரே, உம்மில் நாங்கள் களிகூரும்படி எங்களுக்கு பேருதவி செய்ய வேண்டும் என்று உம்முடைய கரத்தில் எங்களை அர்ப்பணித்து செபிக்கிறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளும்படி இயேசு கிறிஸ்து மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.